டெல்லி ஒரு டீசென்டான ஸ்கோர் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு இன்னைக்கு மேட்ச்ல டிஃபெண்ட் பண்ணிடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் ஆர்ஆருக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு டெல்லியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு வேற லெவலில் வந்து இருக்க போகுது. ஜேக் ஃப்ரேசரும் அபிஷேக் பவரலும் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஜேக் ஃப்ரேசரு ரொம்ப வேகமாக ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கருண் நாயர் வந்தார். அவர் மேலே முழு நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஏன்னா போன மேட்ச்லேயே செஞ்சுரி அடிச்சிருக்க வேண்டியது மனுஷன் அவுட் ஆயிட்டாரு. இந்த மேட்ச்ல ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கருண் நாயர் அடுத்த ஓவர்ல ஒரு ரன்னு கூட எடுக்காம ரன் அவுட் ஆயிட்டாருங்க. என்னப்பா ரெண்டு விக்கெட் போயிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் கே எல் ராகுலும் அபிஷேக் போரலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஆனால் என்னதான் இவங்க ரெண்டு பேரும் நல்லா விளாண்டாலும் ஸ்கோர் அந்த அளவுக்கு வரவே இல்லைங்க. பாவம் ரொம்ப ஸ்லோவாக தான் இவங்களால வந்து விளையாட முடிஞ்சுச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும், கொஞ்சம் இன்னிங்ஸ் பில்ட் ஆனவுடனே அதிரடியாக ஆட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க கே எல் ராகுல் ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல அபிஷேக் போரலும் அவுட் ஆயிட்டாருங்க. பாவம் மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க முடியாம போயிடுச்சுங்க. நாற்பத்தொம்போது ரன் எடுத்திருக்க போது அவுட் ஆயிட்டாரு. ஹாஃப் செஞ்சுரி அடி அடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் விக்கெட் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அப்போதான் ஸ்டெப்ஸும் அக்சர் பட்டேலும் நல்லா அதிரடி வந்து காட்டினாங்க. இதுலேயே அக்சர் பட்டேலு நான் கேப்டன்மா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்கோரை ஏற்றுவேன் அப்படின்னு சிக்ஸு ஃபோர் சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அக்சர் பட்டேல் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாரு. கண்டிப்பா டெல்லி இன்னைக்கு நல்ல ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க தீக்ஷனாவோட பால்ல அக்சர் பட்டேல் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசியில ஸ்டெப்ஸோட அதிரடினால இன்னைக்கு டெல்லி வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு டெல்லி எடுத்திருக்கிற ஸ்கோரு சூப்பரான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு டெல்லி ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு அவங்க ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு ரன் எடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா பதினாலு ஓவர்ல வெறும் நூத்தி அஞ்சு ரன்னு தான் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி ஆறு ஓவர்ல பயங்கரமான அதிரடி காட்டி இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை ராஜஸ்தானுக்கு எதிராக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக டெல்லி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதே மாதிரி ராஜஸ்தான் என்ன நினைப்பாங்க, எப்படியாவது இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணியே ஆகணும்னு நினைப்பாங்க. ராஜஸ்தான் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிகமான ரன்னை வந்து எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். இல்லைன்னா கடைசி நேரத்தில் வந்து ப்ரெஷர் ஆயிரும். ஏன்னா இப்போ தான் ஐபிஎல்ல சேஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக வந்திருக்கே. அதனால் இந்த மாதிரி கால்குலேஷனுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ராஜஸ்தான் விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.